தமிழ் அமுது நேயர்களே, இனிய தமிழ் அமுது நேயர்களே, உங்களுக்கு மதிய வணக்கங்கள். இன்றைய நம்முடைய கதையினுடைய தலைப்பு மனதில் உறுதி வேண்டும். இது எல்லோருக்குமே பொருந்தும். இளைஞர்களாக இருந்தாலும் சரி, மத்திய வயதுடையவர்களாக இருந்தாலும் சரி, மிகுந்த வயதானவர்களாகவும் சரி, மனதில் உறுதி வேண்டும் என்பது நிச்சயம் தேவை. அந்த வகையிலே எனக்கு தெரிந்த ஒருத்தர் இதற்கு இலக்கணமாக திகழ்ந்தார். அவரை பற்றி நாம் பார்க்கலாமா? அவர் ஒரு நல்ல வங்கியிலே வேலைக்கு இருந்தார், நல்ல சம்பளம். ஆனால் அவர் என்ன செய்தார் என்றால், அவருக்கு அந்த வேலையிலே திருப்தி கிடைக்கவில்லை. அது ஒரு இனம் சார்ந்த ஒரு வங்கி. அந்த வங்கியிலே அவர் சார்ந்திருக்கிற இடங்களில் இருப்ப இருப்பவர்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும். இவருக்கு அந்த வே சம்பளத்துக்கு தகுந்தாற்போல் வேலை கொடுக்கவில்லை. அந்த வேலையிலே திருப்தி இல்லாத காரணத்தால் அவர் அந்த வேலையை வேண்டாம் என்று சொல்லிவிட்டு வந்துவிட்டார். அவருடைய தாய் தகப்பனாருக்கெல்லாம் மனக்கவலை, நல்ல ஒரு வேலையிலே நல்ல சம்பளத்திலே இருந்து வந்துவிட்டார் என்று அவர்கள் மனக்கவலைப்பட்டனர். மாறாக இவர் உடனடியாக என்ன செய்தார் என்றால், நிறைய இடங்களுக்கெல்லாம் அவர் விண்ணப்பத்தை செய்தார். அப்பொழுது அவருக்கு ஒரு நிறுவனத்திடமிருந்து ஒரு நேரடி தேர்வுக்கு வர சொல்லி வந்தது. அங்கே சென்று கேட்டபொழுது அவர்கள் வியப்பெய்தினார்கள். என்ன காரணம் கொண்டு நல்ல ஒரு வேலையை விட்டு வந்துவிட்டீர்கள்? அவர் கூறினார், அதாவது ஆங்கிலத்திலே சொல்வார்கள் அதே போல் ஜாப் சாட்டிஸ்ஃபேக்ஷன், அது இல்லை என்பதனாலே நான் எனக்கு திருப்தி அளிக்காதனாலே வந்துவிட்டேன். என்ன அப்படி திருப்தி அளிக்கவில்லை என்றால், நான் வாங்குகிற சம்பளத்து அளவுக்கும் நான் படித்த படிப்பு அளவிற்கும் எனக்கு வேலை தரவில்லை. எனவே அதை என்னுடைய திறமைக்கு ஏற்றாற்போல் வேலை இல்லாமல் நான் அண்டர் யூட்டிலைஸ்டு என்று சொல்வார்களே, எனக்கு ஏழு எட்டு மணி நேரம் அங்கே வேலை என்றால் அரை மணி நேரம் கூட எனக்கு அங்கே வேலை கொடுக்கவில்லை என்ற காரணத்தினாலே வந்தேன். இங்கே நீங்கள் எப்படி என்றால், எனக்கு வேலை வேண்டும், வேலையில் திருப்தி வேண்டும், நான் என்னை முழுவதுமாக ஒப்படைக்க தயாராக இருக்கிறேன் என்று அவர்கள் மிக உறுதியோடு சொன்னார்கள். அந்த அளவிலே அவருக்கு அந்த இடத்துல ஒரு வேலைவாய்ப்பு கிடைத்தது. அது ஒரு பெரிய ஒரு தொழிற்சாலை சார்ந்த ஒரு ஒரு நிறுவனம். அந்த பெரிய நிறுவனத்திலே அவர் எந்தவித அச்சமும் இல்லாமல் வேலைக்கு சேர்ந்தார். கடின உழைப்பு. அவருக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தது. நான் தான் அவருடைய முதல் உதவியாளர். எனவே என்னிடத்திலே எல்லா விதமான ஒரு எண்ணங்களையும் பகிர்ந்து கொள்வார். அது எனக்கு ஒரு பெரிய பேராக அமைந்தது.
அவருடைய உறவினர்கள் வந்தால் அந்த தொழிற்சாலை இடத்திலே அழைத்து கொண்டு யாரை கொண்டு அழைத்து கொண்டு செல்வது என்பது அவருக்கு தயக்கம். நான் அதை அறிந்து கொண்டு இதில் ஒன்றும் தவறில்லை, நான் அழைத்து செல்கிறேன் என்று நானாக வழியே சென்று அவருக்கு உதவி செய்தேன். அதிலிருந்து அவருடைய குடும்ப நண்பரானேன். அவரிடத்தில் பழகிய பொழுது அவருக்கு தன்னுடைய வேலையிலே மிகுந்த ஆர்வமும் ஈடுபாடும் அவருக்கு இருந்தது. அவருக்கு எந்த விதமான காய்ச்சலோ இல்லோ இல்லை சளியோ ஏதாவது ஏற்பட்டால் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் அந்த நோயினுடைய தாக்கத்தை அவர்கள் ஒரு சிறிது கூட நினைக்க மாட்டார். அதை தமக்கு ச சம்பந்தமில்லை என்று நினைத்துக்கொண்டு தன் உடம்பு வேறு, தன்னுடைய அறிவு வேறு, தன்னுடைய எண்ணங்கள் வேறு என்ற அளவிலே அதை ஒதுக்கி வைத்துவிட்டு ஒரு சொல்லப்போனால் ஒரு பெரிய யோகியைப் போல அவர் தன்னுடைய வேலையை செய்வார்கள். வேலைக்கு என்றைக்கும் அசர மாட்டார்கள். அவருக்கு இருந்த அந்த ஒரு வேலையின் மீது இருந்த ஈடுபாடு காரணமாக அவர் மேலும் மேலும் முன்னேறினார். முன்னேறி ஏறத்தாழ அந்த கம்பெனியிலே ஒரு நல்ல பெரிய ஒரு பொறுப்பிலே அமர்ந்தார். அந்த அமர்ந்த நேரத்திலே கூட அவர்கள் அவர்களுக்கு என்னிடத்திலே இருந்த அன்பும் உரிமையும் மாறவில்லை. என்னையும் அதே மாதிரி உயர வைத்தார். நான் அவருடைய எண்ணத்திலே அவருடைய பரிந்துரையின் காரணமாக நான் மேலே வந்தேன் என்பதை என்னிடத்திலே எப்பொழுதும் சொன்னதில்லை. அதே மாதிரி வேறொரு பணியிலேயும் என்னை ஈடுபடுத்தினார். அது ஒரு நல்ல மனதிற்கு மிக திருப்தியான ஒரு பணி. அது ஆலயத்தில் அவர் தலைவர் என்றால் நான் அவருக்கு அடுத்தபடியாக என்னை வைத்து கொண்டார். அந்த முறையிலே எனக்கும் அந்த ஆன்மீக பணியிலே ஒரு இடத்தை கொடுத்தார். அவரை பொறுத்தளவிலே அவருக்கு எல்லா விதமான வேலைகளையும் தெரிந்து கொள்வார். அதில் எந்த அவருக்கு அவர் கவலைப்பட்டது கிடையாது. அது தெரிந்து கொள்ள முக ஆர்வம் காட்டினார். எந்த விதமான இதாக இருந்தாலும் அதை ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை அதை தன்னுடைய கவனத்திற்கு கொண்டு வர வைத்து அதை தான் கற்றுக்கொள்வதிலே அவர் எந்த விதமான ஒரு ஐயமும் காட்டியதில்லை. அப்படி அவர் செய்கின்ற காரியத்தில் கூட இருப்பதனாலே எனக்கும் மிகுந்த எந்த செயலை எடுத்தாலும் அந்த செயலை முழு ஈடுபாட்டோடு செய்ய வேண்டும் என்ற ஒரு எண்ணம் ஏற்பட்டது. அப்படி அவர் உயர்ந்த நிர்வாகத்திலே ஒரு தலைவருக்கு அடுத்த ஒரு இடத்திலே வந்தார்கள். அவர்கள் மேலே நிர்வாகத்தில் இருப்பவர்களுக்கு மிகுந்த ஒரு அன்பும் அவர் மீது ஒரு நம்பிக்கையும் ஏற்பட்டது. அந்த அளவிலே அவருடைய வாழ்க்கையை முன்னேற்றம் ஏற்பட்டது. நான் அவர் அவர் பக்கத்திலே அருகிலே இருந்து அவருடைய அந்த உயர்வான எண்ணத்தையும் ஈடுபாட்டையும் உழைப்பையும் கண்டு வியந்திருக்கிறேன். அந்த அளவிற்கு அவர் எந்த விதமான ஒரு அரை மணி நேரத்தை கூட அவர்கள் தங்களுக்காக ஒரு எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஓய்வு என்பதே அறியாதவர். தினமும் அவருடைய வேலையை அவர் செய்து முடித்து விட்டு தான் வீட்டுக்கு போவார். அது இரவு பன்னிரெண்டு மணி இருக்கலாம், அல்லது மறுநாள் காலை ரெண்டு மணி இருக்கலாம். இப்படியெல்லாம் அவர் எந்த விதமான ஒரு விடுமுறையும் எடுத்துக்கொள்ளாமல் வேலையை செய்து கொண்டு ஈடுபாட்டோடு செய்து கொண்டே இருப்பார். இவ்வாறு செய்து கொண்டிருந்த இருப்பவர்கள் போது அதே நேரத்திலே அந்த ஆன்மீக ஈடுபாட்டிலும் அவருக்கு எல்லாவற்றையும் எல்லாவரையும் விட அவருக்கு அதிகமான ஈடுபாடு இருந்தது. அதில் அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை. ஒரு கும்பாபிஷேகத்துக்கு பெரிய வேத விற்பனர் அவர்கள் வந்திருந்தார்கள். அவர்கள் வந்திருந்த நேரத்திலே கொஞ்சம் காலதாமதமாக இருந்ததுனாலே நிர்வாகத்திலே சொன்னார்கள், நெடுநேரம் ஆகிவிட்டது, கொஞ்சம் சீக்கிரம் முடியுங்கள் என்று அந்த தலைமை விற்பனரை கேட்டுக்கொண்டார்கள். அந்த விற்பனர் சொன்னார், ஐயா உங்கள் பக்கத்திலே வந்திருக்கிறாரே, அவர் கூட இல்லாமல் இருந்தால் நான் பத்து நிமிடத்தில் முடித்து விடுவேன். அவருக்கு எங்களை விட எல்லா விஷயங்களும் ஆன்மீகத்திலே தெரியும், ஆகினால அவரை வைத்துக்கொண்டு ஏமாற்ற முடியாது என்று சொன்னார்கள். அந்த அளவுக்கு அவருக்கு எல்லா விதமான விஷயங்களும் அவருக்கு தெரியாத விஷயமே இல்லை என்ற அளவிலே அவருக்கு அந்த ஈடுபாடும் அந்த அறிவும் அவருக்கு நிறைந்த ஆற்றல் நிறைந்திருந்தது. அந்த மாதிரி ஆற்றல் நிறைந்த அவர்களோடு நான் வேலை செய்வது எனக்கும் மிகவும் அதிர்ஷ்டவசமாக இருந்தது என்றே சொல்லலாம். அந்த அளவிலே அவரோடு நான் பகிர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தேன். அதனாலே அவர் உயர்ந்த அளவுக்கு என் நானும் உயர முடிந்தது. அந்த முறையிலே பார்க்குமேனால் அவருடைய அந்த சொல்வார்கள், அந்த பாட்டிலே ஒரு ஒருமை, கந்துஞ்சார் பசிநோக்கார் கருமமே கண்ணாயினார் என்பதை அதுக்கு எடுத்துக்காட்டாகத்தான் அவருடைய இருந்தது. அவர் உடலை பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. அவர் தன் உள்ளத்திலே இருக்கிற அந்த ஆற்றலை முழுமையாக ஈடுபடுத்தினார். தனியாக அந்த உடம்பை ஒரு இடத்திலே ஒதுக்கி வைத்துவிட்டு அவர் பணியாற்றினார் என்று கூட நாம் சொல்லலாம். அந்த அளவுக்கு அவருடைய பணியிலே அவர்கள் ஈடுபாட்டுடன் இருந்தார்கள். அதை பற்றி தன் உடம்பை பற்றி கவலைப்படவில்லை. இரவு எவ்வளவு நேரம் ஆனாலும் அந்த பணியை முடித்து விட்டு தான் செல்வார்கள். அவருக்கு இருந்த ஒரு பெரிய ஒரு சக்தி என்னவென்று சொன்னால், அவர் எந்த ஒரு வேலையும் ஒருவர் பதினைந்து நாட்கள் செய்தால் இவர் ஒரு நாளிலே முடித்து விடுவார். அந்த அளவுக்கு இவரிடத்தில் வேகம் இருந்தது. அதை செய்யக்கூடிய செயலுக்கு செய்யக்கூடிய அறிவும் ஆற்றலும் அவருக்கு இருந்தது. இதையெல்லாம் பக்கத்திலிருந்து பார்த்து கொண்டிருக்கிற பொழுது நமக்கும் அந்த உத்வேகம் நமக்கு கிடைத்தது அவர் செய்வதைப் போல. உதாரணமாக ஒரு கோவில் கும்பாபிஷேகத்திலே கொடுத்திருந்தார்கள் என்று சொன்னால் அந்த ஒரு அந்த ஒரு ஜாபிதா என்று சொல்வார்கள், அந்த மாதிரி ஒரு என்னென்ன பொருள் வேண்டும் என்று கொடுத்திருப்பார்கள். அந்த பொருள் கொடுத்திருக்கிற அறிக்கையிலே இருப்பதையெல்லாம் எது தேவையோ அதை மட்டும்தான் அவர் வாங்குவார்கள். பத்து லட்சத்துக்கு அவர் பொருள்களை ஒரு விலைப்பட்டியல் கொடுத்திருந்தால் அந்த கும்பாபிஷேகத்துக்கு வேணுங்கிறதை அறுபது பர்சன்ட் தள்ளுபடி செய்து விடுவார். ஏனென்றால் அவர் எது எது தேவையோ அதை மட்டுமே டிக் செய்வார். அந்த மாதிரியான அவருக்கு ஒரு அறிவும் ஆற்றலும் இருந்தது. விஷயமும் அவர் தெரிந்து வைத்திருந்தார். அதை பார்க்கின்ற பொழுது எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியத்திலே முழு ஈடுபாட்டுடன் அதை முழுவதும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணத்தோடு செயல்பட்டால் நாமும் அவரை போல ஒரு நல்ல ஒரு திறமையானவராக உருவாகலாம் என்பது எங்களுக்கு தெரிய வந்தது. ஆனால் என்ன செய்வது, அவர் கடைசி நாட்களிலே அவர் உடல்நிலை சரியாமல் போ போய் அவர் பெரிய ஒரு மருந்தகத்திலே, பெரிய ஆஸ்பத்திரியிலே அவர்கள் சேர்த்தார்கள். அங்கே அவர்கள் நல்ல முறையிலே அவர்கள் அவர்கள் அந்த ஒரு வைத்தியத்தை எடுத்துக்கொண்டு அவர்கள் மீண்டும் வீட்டுக்கு வருவார் என்று நினைக்கிற காலத்திலே ஒரு மூணு மாத காலத்திற்கு பின்னால் அவர் அதே ஆஸ்பத்திரியிலே உயிரை விட்டு விட்டார். அன்றைய தினம் எனது ஊரிலே எனக்கு சேர்ந்திருக்கிறவர்களெல்லாம் என்னை நம்பி இதே மாதிரியான ஒரு கோயில் கும்பாபிஷேகத்தை ஒப்படைத்திருந்தார்கள். என்னால் அதிலிருந்து உடனடியாக சென்னை சென்று அவரை பார்க்க முடியவில்லை. ஆனாலும் கூட என் உள்ளம் புறாவும் அங்கே தான் இருந்தது. இன்றைக்கும் நான் அஞ்சலி செலுத்தி கொண்டிருக்கிறேன். அவர் அவர் கொடுத்த அறிவும் ஆற்றலும் இன்றைக்கும் மனதில் நினைத்து கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட ஒரு கடமை வீரரை இன்றைக்கு நினைக்க முடியாது. அவரை பொறுத்தவரையில் நான் முன்னாலே சொன்னது போல் மனதில் உறுதி, அவருக்கு இருந்த மனதில் இருக்கிற உறுதி எந்த காலத்திலும் மாறாத ஒரு உறுதியாக அவர் இருந்தது. அவர் தன்னுடைய அனுபவத்தை ஒருவரோடு சொல்லியிருக்கிறார். அதாவது ஒரு கோயிலுக்கு சென்றிருக்கிறார். அந்த கோயிலுக்கு சென்றிருந்த சமயத்திலே, அது கேரளாவில் இருக்கிற ஒரு கோயில். அந்த கோயிலுக்கு சென்றிருந்த ஒரு காலகட்டத்திலே அவர் ஆரம்ப காலம் ஆரம்ப காலத்திலே சென்றிருக்கிற பொழுது அவருக்கு திடீரென்று கோயிலை உள்ளே தரிசனம் செய்துட்டு வெளியே வருகின்ற பொழுது அவருடைய பர்ஸ் காணாமல் போய்விட்டது. போனதுக்கு பின்னாலே என்ன செய்வது, ஹோட்டலிருந்து எப்படி ரூம் காலி செய்து வருவது, அதற்கு பின்னாலே எவ்வாறு வண்டி பஸ் பிடித்து ஊர் செல்வது என்றெல்லாம் அந்த நேரத்தில் திக்கும் திக்கும் காட்டியிருக்கிறார். என்ன செய்வது, யாரிடம் கேட்பது என்று தடுமாறி கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே அவருக்கு ஒரு எதிர்ப்புறம் ஒரு சாஸ்திரிகள் வந்திருக்கிறார். அவரை பார்த்து சாஷ்டாங்கமாக நமஸ்காரம் செய்து அவரிடத்திலே தன்னுடைய எண்ணத்தை சொல்லியிருக்கிறார். இந்த மாதிரி வந்த இடத்திலே மணி பர்ஸ் காணாமல் போய்விட்டது, எனக்கு இவ்வளவு பணம் இருந்தால் எனக்கு நன்றாக இருக்கும், எனக்கு உதவிகரமாகவும் இருக்கும், நான் அதை ஊரிலே சென்று உங்களுக்கு உடனடியாக அனுப்பிவிடுகிறேன் என்று அவரிடத்திலே உறுதி சொல்லியிருக்கிறார். அவர் பார்த்துவிட்டு இவருடைய எண்ணத்தில் இருக்கிற உண்மையை புரிந்து கொண்டு அவர்கள் சொல்லியிருக்கிறார், இதையெல்லாம் நீங்கள் கவலைப்பட வேண்டாம், உங்களை பார்த்தாலே எனக்கு ஒரு தெய்வ தேஜஸ் உங்கள் முகத்திலே தெரிகிறது, எனவே நீங்கள் வேத விற்பனர் அளவுக்கு நீங்களும் வேதம் கற்றிருப்பீர்கள் என்று நினைக்கிறேன், எனவே தான் உங்களுக்கு நீங்கள் கேட்டதை விட ஒரு ஐநூறுரூவா அதிகமாக தருகிறேன் என்று கொடுத்திருக்கிறார். அந்த நேரத்தில் அவர் நினைத்து பார்த்திருக்கிறார், இந்த தெய்வம் மனுஷனா என்பது சொல்வது போல் தெய்வம் நேரடியாக வருவதில்லை, மனித ரூபத்தில் தான் வருகிறது என்று நினைத்து அந்த நேரத்தில் அவர் கொடுத்த உதவிக்கு என்றென்றும் இன்றைக்கும் நன்றி கண்பட்டுகிறேன் என்று சொல்வார்கள். அந்த அளவிலே அந்த ஒரு சோதனை அவருக்கு வந்தது. அந்த சோதனைக்கு பின்னாலே அவருக்கு சாதனைகள் தான், அவர் புரியாத சாதனைகள் அல்ல. அத்தனை சாதனைகளையும் அந்த நிறுவனத்திற்கு மேலும் மேலும் ஓங்கி வருவதற்கு அவர்கள் துணை புரிந்தார்கள். அந்த நிறுவனம் ஒரு சா ஒரு நடுத்தர நிலைமையில் இருந்தது, முதல் தரமாக வருவதற்கு அவர்கள் தன்னாலான ஒரு உதவியையும் அந்த ஆற்றலையும் அந்த ஒரு எண்ணத்தையும் ஒரு முனைப்பாக கொண்டு சென்று அந்த நிர்வாகம் நன்கு வளர்ந்து ஒரு தென்னாட்டிலே பெரிய ஒரு நிறுவனம் வளர்வதற்கு அவர்கள் ஆர்வமாக பணிபுரிந்தார்கள் என்றால் அது தவறாகாது. அந்த முறையிலே என்னையும் அவர் அளவுக்கு கொண்டு வர முடியாவிட்டாலும் ஓரளவுக்கு என்னால் அவருடைய மதிப்பையும் அவரிடத்திலே ஒரு நம்பிக்கை நான் பெற்றிருக்கிறேன் என்று நினைக்கிற பொழுது எனக்கே மனதிலே ஒரு திருப்தி ஏற்படுகிறது. அப்படிப்பட்ட நல்லவரை இந்த நேரத்திலே நினைந்து அவருடைய பாதங்களிலே பணிந்து அவருடைய மதிப்பையும் மரியாதையும் எனக்கு கொடுத்த நம்பிக்கையும் கொடுத்த அவர்களுக்கு இந்த நேரத்திலே நான் நெஞ்சார என்னுடைய நினைவை பகிர்ந்து கொண்டு அவருக்கு நமஸ்கரிக்கிறேன். நன்றி, வணக்கம்.